சிந்தனையால் வாழ்வில் செய்து காட்டுகின்ற பெருமக்கள் வாழுகின்ற இந்த ஒரு சித்தர் பூமியாக இருக்கின்ற அன்னதான கந்தன், காவடி கந்தன் என்று போற்றப்படுகின்ற இந்த சந்நிதியிலே அமைந்திருக்கின்ற இந்த சூழலிலே மிகவும் மகிழ்வாக இருக்கிறது. உண்மையில் உலகமெல்லாம் நாங்கள் ஓடி ஓடி திரிந்தாலும் அமைதி என்பது தேடி நாங்கள் அலைகின்றவர்களாக இன்றைக்கு இருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய நிலைமை அவ்வாறு தான் இருக்கின்றது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் யுத்தத்திலே, கண்ணீரிலே, எங்களுடைய தொழில்களிலே வியர்வையை சிந்தி நாங்கள் இரத்தம் தோய்ந்த செம்மண்ணிலே வாழுகின்ற மக்களாக இருக்கின்றோம். எனவே எங்களுக்கு ஞானச்சுடர் அதற்கு எங்களுக்கு ஒத்தடம் கொடுத்து, எங்களுக்கு உதவி புரிந்து, எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து, மனிதரும் வாழலாம் என்கின்ற ஒரு மானிட பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்பதில் நம்பிக்கை கொடுத்து வையத்துள் தெய்வமாக வாழுகின்ற இந்த சுவாமிகளும் அவருடைய அருந்தொண்டர்களும் பணியாற்றுவது எங்களுக்கு ஒரு சமூக மாற்றத்தை, ஒரு சிந்தனை மாற்றத்தை, சித்தாந்த குளியலை எங்களுக்கு சிந்திக்க தூண்டுகின்றது. எனவே இந்த சூழலில், இந்த நிழலில், இந்த மண்டபத்தில், இந்த முற்றத்தில் எங்களுடைய பாதங்கள் படுகின்ற பொழுதே நாங்கள் நீதிமன்றத்தில், சிறைச்சாலையில், போலீஸ் நிலையத்தில் அல்லது வேறு வேறு எங்கெல்லாமோ பாடசாலைகளில் காண முடியாத ஓர் அமைதியை, சமாதானத்தை நாங்கள் பெறுகின்றோம். எனவேதான் இந்த நிகழ்விலே நாங்கள் புத்தகம் மனிதனை பூரண மனிதனாக்குகிறது. புத்தகத்தில் இல்லாதது ஒன்றில்லை. கடலை பற்றி இருக்கும், நிலத்தை பற்றி இருக்கும், நீரை பற்றி இருக்கும், மனிதரை பற்றி இருக்கும், மந்தைகளை பற்றி இருக்கும், வேடரை பற்றி இருக்கும், கற்றறிந்தவர்களை பற்றி இருக்கும், உயர்ந்தவர்களை பற்றி இருக்கும். உலகத்தின் ஒவ்வொரு அணுக்களும் ஒவ்வொரு துளிகளும் எல்லா சகலத்திலும் எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பது புத்தகம். புத்தகம் வாசிக்காமல் ஒரு நாளும் நேரத்தை நாம் போக்காட்டக்கூடாது. புத்தகத்தை தூக்காமல் நாங்கள் படுக்கைக்கு செல்லக்கூடாது.
புத்தகம் தூக்காமல் நாங்கள் தூங்கவே கூடாது. புத்தகம் என்பது எங்களுக்கு பக்குவத்தை தருவது. அந்த பணியை இந்த ஆச்சிரம கலை பண்பாட்டு பேரவை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு மாதமும் முன்னூற்றி பதினாறாவது இதழாக வெளியிட்டு வருகின்ற இந்த ஞானச்சுடர் என்கின்ற ஆயுதம் முருகனின் வேலுக்கு நிகரானது. சந்நிதியானை பற்றி சொல்லுகின்ற பொழுது கம்யூனிஸ்ட் கார்த்திகேசன் அவர்கள் சொல்லுவார்கள், யாழ்ப்பாணத்திலே மூன்று முருகா ஆலயங்கள் முக்கியமாக உள்ளன. நல்லூர் முருகன், மாவிட்டபுர கந்தன், சன்னதி கந்தன். நல்லூர் முருகன் பணக்கார கந்தன், ஆடம்பர கந்தன், அலங்கார கந்தன். மாவிட்டபுரம் பெரிய நிலக்கிழார்களுடைய கந்தன். ஆனால் சன்னதி கந்தன் ஏழைகளின், எளியவர்களின், சாதாரண மக்களின், சாதாரண மக்களே சரித்திரத்தை ஆக்குகின்ற மக்களின், உழைக்கும் மக்களின் கந்தன், அன்னதான கந்தன், சந்நிதி கந்தன். எனவே சந்நிதி கந்தன் என்பவர் ஆண்டவர் உண்மையில் உயர்ந்து நிற்கிறார், காவடி கந்தன். எனவே சாதாரண மக்கள் எல்லாம் தங்களுக்கு நெருக்கமாக பழகுகின்ற ஒரு சூழலை, ஓர் பண்பை, ஓர் வாழ்வை, ஓர் உயர்ந்த பக்குவத்தை வழங்குகின்ற இந்த சூழலிலே நாம் இன்று பேசுகின்றோம். ஞான